பிரம்மோஸ் மிசைலுக்கே பாகிஸ்தான் துண்டக்கானா துணியை காணோன்னு சொல்லிட்டு ஓடிப்புட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷ்ணு ப்ராஜெக்டை பற்றிலாம் அவங்க கேள்விப்பட்டா அவ்வளவுதான், அவங்களுக்கு தலையே வெடிச்சு போயிடும். இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நம்ம இந்தியாவோட டிஆர்டிஓ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்மளோட டிஆர்டிஓ வந்து அப்பப்போ படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிக்கிட்டு தாங்க வந்திருக்காங்க. அந்த வகையில் ஜூலை பதினாலாம் தேதி விஷ்ணு ப்ராஜெக்டுக்கு அண்டரில் வந்து நம்ம எக்ஸ்டெண்டட் லாங் ரேஞ்ச் மிசைலை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே இந்தியாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், ஏப்பா இந்தியா கிட்ட தான் ஆல்ரெடி நிறைய மிசைல்ஸ் இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது இந்த மிசைலில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி வந்து இருக்கு, அப்படி என்ன இந்த மிசைலில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. உண்மையிலே இந்த மிசைலில் வந்து நிறைய சிறப்பம்சங்கள் வந்து இருக்குங்க. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மிசைலோட ஃபுல் ஃபார்மை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, extended trajectory long duration hypersonic cruise missile. So இந்த மிசைலோட ஸ்பீடு என்ன அப்படின்னா மேக் எயிட் ஸ்பீடுங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கிற மிசைல்ஸோட ஸ்பீடு எல்லாமே மேக் ஃபைவ் மேக் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீட் லெவலில் தான் வந்து இருக்குது. மேக்னா என்ன அப்படின்னா ஒளியை விட டபுள் மடங்கு ஸ்பீடு, அதை தான் வந்து நம்ம வந்து மேக் அப்படின்னு சொல்கிறோம். பிரம்மோஸ் மிசைல்லாம் வந்து ஒளியை விட மூன்று மடங்கு தான் வந்து ஸ்பீடு, அதையே வந்து தூக்கி சாப்பிட்ற மாதிரி இப்போ இந்த மிசைலோட ஸ்பீடு எவ்வளோ இருக்குது, ஒளியை விட எட்டு மடங்கு ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு இந்த மிசைல் வந்து சிறப்பாக செயல்படும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த மிசைலோட ரேஞ்ச் என்ன அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர். இப்போ இந்த மிசைலை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி நம்மளோட படையில் இணைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சு நம்ம பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லை சீனாவுக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலை வந்து கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மிசைலில் நிறைய சிறப்பம்சங்கள் வந்து இருக்குது. இந்த மிசைலை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ எடையை வந்து சுமந்துட்டு போகலாமா, அந்த அளவுக்கு இந்த மிசைல் வந்து ஒரு பெரிய கேப்பபிலிட்டியான மிசைலாக வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலில் நம்மளோட உள்நாட்டு தொழில்நுட்பத்தை ஊக்குவிக்கும் விதமாக இந்த மிசைலில் வந்து ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மிசைலில் எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் வந்து இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மிசைல் வந்து ரேடாரை கூட ஏமாற்றக்கூடிய திறமை வந்து இந்த மிசைலுக்கு வந்து இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய சிறப்பம்சங்களோட இந்த மிசைலை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது தான் இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது நமக்கு தெளிவாக புரியுதுங்க. நம்ம பாகிஸ்தானை ஒவ்வொரு தடவை எதிர்க்கும் போதும் இங்குள்ள ஒரு சில போலி போராளிகள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்பா பாகிஸ்தான் வந்து நம்மளை விட வலிமை கம்மியான நாடு, பாகிஸ்தானை நீங்கள் ஈஸியாக தாக்கிடுவீங்க, இதே சீனா நம்ம கிட்ட வாலாட்டினா சீனாவை இந்த மாதிரி தாக்க முடியுமா, சீனாவை ஓட விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி ஊட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
இப்போ அவங்க மூஞ்சிலாம் கரிய பூசுகிற மாதிரி தான் நாங்கள் பாகிஸ்தானுக்கு மட்டும் பாடம் புகட்ட மாட்டோம், நாங்கள் சீனாவுக்கு பாடம் புகட்ட கூட ரெடியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிற விதமாக நம்ம இந்தியா வந்து இந்த மிசைலை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதே மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம இந்தியா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்து இருக்குங்க. ஏன்னா இந்திய சீனா எல்லை பிரச்சனை எந்த அளவுக்கு வந்து வந்துச்சு அப்படின்னு வந்து தெரியும். ஆனால் அந்த சமயத்தில் கூட நம்ம சீனாவை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பல விஷயங்களை வந்து நம்ம பண்ணி சைனாவுக்கு அவ்வளோ தூரம் வந்து எல்லையில் வந்து டஃப் கொடுத்தோம். ஆனால் இப்போ வந்து சீனா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட டோனை மாற்றிட்டு இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு கூட எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஒரு விஷயம் வந்து பார்த்தோம். Chinese foreign ministry spokesperson வந்து பகல்கம் தாக்குதலை கண்டித்து எதிர்ப்பு தெரிவித்து ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தாரு. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து எந்த முனையிலேருந்து தாக்குதல் வந்தாலும் சரி அதை சமாளிக்கிறதுக்கு தயாராக வந்திருக்கோங்க. ஏன்னா ஒரு பக்கம் நமக்கு பாகிஸ்தான் கூட பிரச்சனை இருக்கும்போதே அந்த சமயம் பார்த்து கரெக்டாக நம்மளை வந்து சீனா அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக தான்ப்பா இருக்கோம், நீங்கள் எங்கேருந்து எங்களை வந்து டார்கெட் பண்ணாலும் சரி அதுக்கான பதிலடியை நாங்கள் கரெக்டாக கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுக்கு நம்ம எச்சரிக்கை விடுக்கும் விதமாக தான் நம்ம இந்தியாவோட செயல்பாடுகள் வந்து இருக்குங்க. இப்போ இதே மாதிரி நம்மளோட டிஆர்டிஓ தொடர்ந்து நிறைய மிசைலை சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.